Nagore Miladu Nabi பெருவிழா கமிட்டி சார்பில் நாகூரில் உள்ள ஏழு லெப்பை ஜாமியா மஸ்ஜிதில் பத்தொன்பதாவது ஆண்டு மீலாது நபி பெருவிழா தொடர் நிகழ்வின் ஒரு பகுதியாக சுப்ஹான மவுலூது மஜ்லிஸ் ஹஜ்ரத் கே ஆர் பரீத் முகம்மது ஒலி வாகிதி தலைமையில் நடைபெற்றது. மவுலூது மஜ்லிஸின் நிறைவாக ஹஜ்ரத் எம் அப்துல்லா, ஓ கே அகமது மெய்தீன் சமதானி ஆகியோர் துஆ ஓதினர். அதுபோன்று நாகூர் கவுதியா மஹாலில் பெண்களுக்கான சலவாத்துன் நாரியா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளில் முஹல்லாவாசிகள், பெண்கள், உள்ளூர் மற்றும் வெளியூரை சேர்ந்த பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். அனைவருக்கும் தப்ரூக் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை அ ஜெகபர் சாதிக் மரைக்காயர், ஆர் அகமது எஹ்சானுல்லா மரைக்காயர், எஸ் எம் சையது இப்ராஹிம் நெய்னா, எம் ஹாஜா மரைக்காயர், ஏ எம் விக்காயத்துல்லாஹ் மரைக்காயர், ஜே சையது யூசுப் ஹசன் மரைக்காயர் ஆகியோர் ஆண்டுதோறும் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
يا مجمع الخيرات عبد القادر.
அப்படியே மேலே ஏறு.
ப்ரோ.